நாம வாழ்ற இந்த உலகத்துல ரொம்ப அதிசயமாகவும் பிரமிக்கும் வகையில் இருக்கக்கூடியது ஆகாயம் தான். ஸோ ஆகாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்துல இருக்கு. நாம கண்டுபிடிச்சதுல நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய கோள்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆறு கோள்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தேதியில ஒரே நேர்கோட்டில் சூரியனை சுத்தி எல்லா கோள்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு திசையில சுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா இது அரிய நிகழ்வா வந்து பார்த்தீங்கன்னா நிகழப்போகுது. இதை வந்து உலகத்துல இருக்கிற எல்லாரும் பார்க்கலாம். எப்போ நிகழப்போகுது, எப்போ நம்ம பார்க்க முடியும், வெறும் கண்களால் பார்க்கணுமா இல்லை தொலைநோக்கி மூலியமா தான் பார்க்க முடியுமா, அதை பத்தின எல்லா தகவலும் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. போய் நாம நேரடியா அந்த ஆறு கோள்களையும் பார்த்து பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ நாம வாழ்ற இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பிரபஞ்சம்னு ஒரு பிரபஞ்சம் இருக்கு. இதே மாதிரி பல பிரபஞ்சங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆஹ் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால்வெளி மண்டலத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேறு விஷயங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நிறைய விண்கற்கள் இருக்கு, வால் நட்சத்திரங்கள் இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ பால்வெளி அண்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பார்க்கும்போது அதை கணக்கில் அடங்காத அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்ததுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால்வெளி அண்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சூரிய குடும்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய சில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தை சுற்றி வந்துட்டு இருக்கு. இப்படியா இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள்ல ஒரு ஆறு கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் ஒரு குறிப்பிட்ட தேதியில ஒரே நேர்கோட்டில் வரப்போது அதை நாம உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் பார்க்கலாம், நேரடியாகவே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் தான் வந்து தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு லெவல்லையும் பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சி மையம் வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜூன் இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நாலாம் தேதி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேதி இரவு, மூன்றாம் தேதி அதிகாலை, அப்படிதான் கணக்கு அது. ஸோ அதிகாலை நேரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிவானத்துல நீங்க வந்து வெறும் கண்களாலேயே பார்க்க முடியுமா இந்த அதிசய நிகழ்வை? எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆறு கோள்களும் என்னென்ன ஆறு கோள்கள் முதல்ல நம்ம பார்த்துருவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிலவோடு சேர்த்து செவ்வாய், புதன், வியாழன், சனி, யுரேனஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெப்டியூன். இந்த ஆறு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்க போது, அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளி புள்ளியா நட்சத்திரமா தெரியுற மாதிரி இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாம பார்க்கக்கூடிய இந்த நேரம் வந்து அதிகாலை நேரம், அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதிகாலை ஒரு நாலு மணிக்கு மேல ஒரு ஆறு மணிக்குள்ள, அதாவது சூரிய உதயம் வர்றதுக்கு முன்னாடி நாம அதை பார்த்துடணும். அப்படி சான்ஸ் கிடைச்சா மட்டும் தான் உண்டு. ஸோ இப்போ கால சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மேகம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து மறைக்க வாய்ப்பு இருக்கு. இதை நாம எங்கிருந்து பார்க்கணும் அப்படின்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா உயர்ந்த கட்டிடங்கள், ஸோ நமக்கு மரப்பா இல்லாத இடமா இருந்தா ஓகே, அடிவானம் வரைக்கும் நமக்கு கிளியரா தெரியணும். அது மாதிரி இடத்துல இருந்து நாம இதை பார்க்க முடியும், தெளிவா பார்க்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆராய்ச்சிகள் சொன்ன விவரத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கோள்கள் மட்டும்தான் நம்முடைய நார்மலான நம்மளுடைய கண்களுக்கு தெரியும். பைனாகுலரோ இல்லை வேற எதனா விஷயத்தை வச்சு நம்ம பார்க்கலாம். மற்ற கோள்களும் பார்த்தாலும் பார்க்க முடியாது. ஏன்னா மற்ற கோள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு கோடி அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கு. ஸோ அதனால வந்து நம்மளால வெறும் கண்களால் பார்க்க முடியாது. தொலைநோக்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, விண்வெளியில ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தொலைநோக்கிகள் மூலமா தான் பார்க்க முடியும். அதுக்கான ஏற்பாடு தமிழ்நாடு விண்வெளி மையத்திலே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கணுன்னு நாம அங்கே கூட போய் பார்க்கலாம். ஸோ செவ்வாய், புதன், சனி, வியாழன் இந்த கோள்களை மட்டும் நாம நேரடியாக நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியும். ஸோ நெப்டியூனும் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற யுரேனஸும் வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து நேரடியாக பார்க்க முடியாது. ஏன்னா அது தூரம் அதிகம்ன்றதுனால நம்மளுடைய கண்களுக்கு நேராக தெரியாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ரொம்ப சூரிய வெளிச்சத்துக்கு பக்கத்துல இருக்கிறதுனால, அதிகாலை நேரம் இல்லைங்களா, ஸோ சூரிய வெளிச்சத்துக்கு பக்கத்துலேயே இருக்குமா, அதனால அது நம்மளுடைய வெறும் கண்களுக்கு தெரியாது. மற்றபடி மிச்சம் எல்லாத்தையுமே நீங்க லைவா பார்த்துடலாம். நிலாவை சொல்லவே தேவையில்ல, நம்ம சின்ன குழந்தைலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிலவோடு சேர்த்து ஆறு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அந்த அதிசயமான நிகழ்வு ஜூன் மூன்றாம் தேதி அதிகாலை, நான்காம் தேதி அதிகாலை கண்டிப்பாக நாம உலகத்துல எங்க இருந்தாலும் பார்க்க முடியும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் நாம என்ன பார்க்கணும், இதுல சிறப்பான அம்சம் என்னன்னு விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நடக்குதா, இல்ல இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா, இல்ல இது மட்டும்தான் நடக்குமா அப்படின்ற விஷயம், இதுக்கு இதுக்கப்புறமும் நடக்குமா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரிதான நிகழ்வு தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா இது அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இது பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம், பல மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்க போகுது அப்படின்ற விஷயம் காமனான விஷயம் கிடையாது. இது வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துலயே நடக்க போகுது, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போகுது அப்படின்றத கரெக்டாக இப்பதான் கண்டுபிடிச்சிடறாங்க. நம்ம டெக்னாலஜி லெவல் வளர்ந்து போச்சு, அதனால வந்து எல்லாத்தையுமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடறாங்க. ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இந்த ஒவ்வொரு கோள்களுக்கும் அதுக்குள்ள இடைவெளிகள் வந்து ரொம்ப தூரம், ஆஹ் பல நூறு கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த ஒவ்வொரு கோள்களும் இருக்கு. சில கோள்கள் நம்ம கண்ணுக்கே தெரியல, அப்போனா எவ்வளவு தூரம் பார்த்துங்க. ஸோ அப்படி இருக்கு. ஆனா இது எப்படி நேர்கோட்டில் தெரியுது அப்படின்றதுக்காக பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வந்து ஒரு விளக்கத்தை அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஒலிம்பிக்கெல்லாம் நீங்க வந்து ஓட்டப்பந்தய வீரர்கள் ஓடுறதை பார்த்துருப்பீங்க. அப்படி ஓடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க எல்லாரும் வெவ்வேறு கோணங்கள்ல ஓடினாலும் ஏதாச்சும் ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்க்கும்போது எல்லாம் முன்ன பின்ன ஓடிட்டு இருப்பாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில பேர் போன பாத்தீங்கன்னா ஒரு திசையில பார்க்கும்போது அவங்க நேர்கோட்டுல போற மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? அவங்க லாங் வியூ வரும்போது இந்த ஆள் இங்க இருப்பாரு, அந்த ஆள் அங்க இருப்பாரு, தள்ளி தள்ளி தான் இருப்பாங்க. ஆனா ஒரு வியூ பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது நேர்கோட்டுல இருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரிதான் இந்த விஷயமும் நடக்குது.
ஸோ எல்லாமே தன்னைத்தானே சுத்துது, சுத்திக்கிட்டே பூமியும் சுத்திக்கிட்டு வருது இந்த கோள்கள். ஸோ அப்படி சுத்தும் போது இது எப்படி நேர்கோட்டில் ஒரே இடத்துல இருக்க முடியும், நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் இதை தெளிவுபடுத்துறாங்க. ஸோ ஓட்டப்பந்தய வீரர்கள் ஓடும்போது ஏதோ ஒரு திசையில நாம கேமரால பார்க்கும்போது கூட அவங்க சொன்னதும் எனக்கும் வந்து அது ஃபர்ஸ்ட் அக்செப்ட் ஆகலை, எப்படி இது அப்படின்னு யோசனை இருந்தேன். அந்த ஓட்டப்பந்தய வீரர்கள் சொன்னதும் ஆமா ஓகே கரெக்ட், நடக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம பார்த்துருக்கோம் நிறைய ஓட்டப்பந்தயம் ஓடும்போது முன்ன பின்ன தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா ஏதோ திசையில டிசைன்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் இருக்க மாதிரி தெரியும். எல்லாம் வெவ்வேறு ட்ராக்ல ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க பார்க்கும்போது நேரா இருக்க மாதிரி தெரியும். ஆனா முன்ன பின்ன ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்ல தான் இருப்பாங்க. அந்த வியூ தான் அதே மாதிரி தான் இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நம்ம எல்லாரும் வந்து ஒரு சர்ப்ரைஸா இருக்க வேண்டிய விஷயம், எல்லாரும் பார்க்க வேண்டிய விஷயம். இதுல முக்கியமான விஷயம், நான் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விண்வெளி பத்தி எனக்கும் கொஞ்சம் தெரியுன்றத சொல்றேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயசுல நாங்க வந்து வீட்டோட மொட்டை மாடியில படுத்துட்டு இருப்போம். அப்படி படுக்கும்போது பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி பார்த்துட்டு இருப்பேன். அப்ப பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லைட் வந்து இங்கிருந்து அப்படி போகும், ஒரு லைட் அப்படி வரா மாதிரி இருக்கும், ஏதோ வித்தியாசமா ஏற்படும். நட்சத்திரங்கள் நிறைய இருக்கும். அதுல நிறைய பேர் வச்சு எங்க பாட்டிமாவும் என்கிட்ட சொல்லுவாங்க, ஜாட்டி ஆஹ் என்னென்ன விஷயமும் சொல்லுவாங்க, நிறைய கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய நட்சத்திரம் இருக்கும், அதை சுத்தி நிறைய குட்டி நட்சத்திரம் இருக்கும், ஒரு பந்து மாதிரி இருக்கும், ஆஹ் வில் அம்பு அம்பு மாதிரி இருக்கும், முக்கோணம் மாதிரி இருக்கும். சில நட்சத்திரங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா முக்கோணம் மாதிரியே ஒரே கரெக்டாக அந்த அமைப்பு வந்து அளவு வந்து கரெக்டாக ஆகிற மாதிரி இருக்கும் இங்கேருந்து கீழே இருந்து பார்க்கும்போது. இப்படி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அரிதான விஷயம் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஸ் பண்ற மாதிரி தூரமா அப்படியே அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போற மாதிரிலாம் பார்த்துருக்கோம். ஸோ நான் படுத்துட்டு மாடி மேலே படுத்துட்டு அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி பார்த்துட்டு இருப்போம். பார்க்கும்போது அது திசை இந்த பக்கம் ஒரு நட்சத்திரம் போற மாதிரி இருக்கும், இந்த பக்கம் ஒரு நட்சத்திரம் போற மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்ன நான் நினச்சி சின்ன வயசுல என்ன நினச்சி கேட்டீங்கன்னா பேராஷூட்ல போறாங்க போல, அப்பெல்லாம் அவ்வளோ விவரம் தெரியாது, அதுக்காக தான் சொல்றேன். ஆஹ் அப்படின்னு கிராஸ் பண்ணி அந்த நட்சத்திரத்துக்கு போறாங்க போல, அங்கிருந்து இப்படி கிராஸ் பண்ணி போவாங்க போல, ஏதோ ஆராய்ச்சி பண்றாங்க அப்படின்ற விஷயம்லாம் சொல்றாங்களே டிவிலாம், விண்வெளி ஆராய்ச்சி இதுதான் போலக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சது உண்டு. ஆனா இப்ப புத்தி தெரிஞ்சு இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்க்கும்போது தான் தோணுது. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா இல்லான்னு தெரியல, உண்மையாவே இது ரியாலிட்டிக்கா நான் பார்த்தது. ஸோ நான் என் ஃபேமிலியும் கொண்டு போய் காமிச்சிருக்கேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸும் பார்த்துருக்காங்க. நான் சொன்னதை நம்பலை. ஆஹ் நம்ம வந்து விண்வெளியை வந்து பார்த்தோம்னா படுத்துட்டு ஆகாயத்தை நோக்கி நீங்க பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை. நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த பரபரப்பான சூழ்நிலையில நீங்க இதெல்லாம் பாக்குறீங்களா அப்படின்ற விஷயமே தெரியல. ஏன்னா மொட்டை மாடிக்கே நிறைய பேர் போக மாட்டீங்க, அப்படி போனாலும் ஃபோன் எடுத்துட்டு போயிடுங்களே தவிர நம்ம வானத்தை நோக்கி யாருமே பாக்குறது இல்லை. ஸோ பாக்குறவங்க கண்டிப்பா இதை பார்த்தீங்கன்னா ஆமா நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சும்மா அப்படி சரன்னு விழுந்துச்சு, நெல் நட்சத்திரம் விழுந்துச்சு, ஒரு பேர் சொல்லு அப்படின்னு கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பூ பேர் சொல்லணும், மறந்துடும், ஞாபக சக்தி போயிடும் அப்படின்ற விஷயம்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா உண்மையாவே நீங்க போயிட்டு நம்ம சன்லைட் மறைஞ்சதுக்கு அப்புறம் நான் ஸ்டார்ஸ் தெரிய ஆரம்பிக்கும்ல, அந்த டைம்ல போயிட்டு நீங்க மேலே ஒரு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் இல்லைங்க, இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்க ஆகாயத்தை நோக்கி பார்த்தீங்கன்னா கம்முன்னு அமைதியாக கொஞ்ச நேரம் பார்த்துன்னு இருங்களேன், கண்டிப்பா ஏதாச்சும் உங்களுக்கு மாற்றம் தெரியும். கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு ஸ்டார் ஆச்சும் கண்டிப்பா கிராஸ் ஆகும். வெவ்வேறு திசையில வெவ்வேறு இடத்துக்கு போகும். போற மாதிரி நீங்க பார்க்க முடியும், கண்டிப்பா பார்க்க முடியும். இது உண்மையாவே ரியலிட்டிக்கா நான் கண் கூட பார்த்து என் ஃபேமிலியை கூட்ட போய் காமிச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வரைக்கும் இது எல்லாத்தையுமே பார்த்துருக்காங்க. ஸோ இதை நான் வந்து ஃபீல் பண்ணி தான் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா இன்னொரு அரிய விஷயத்த நீங்க பார்க்க முடியும். ஏன்னா பகல்லையும் இது நடக்குது, எப்போனாலும் நடந்துட்டு இருக்கலாம். ஆனா நைட்ல தான் நமக்கு தெரியும். ஸோ அந்த லைட் வந்து இங்கேருந்து அப்படியே கிராஸ் பண்ணி போகிறது தெரியும். சில டைம்ல டுவெண்ட்டி தேர்ட்டி கூட கிராஸ் ஆகிற மாதிரி இருக்கு. இது மாதிரி வானத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஆராய்ச்சியாளர் பார்த்துட்டு இருக்காங்களா இல்லை அவங்களுக்கு தெரியுமான்ற விஷயம்லாம் எனக்கு தெரியல. கண்டிப்பாவே உங்களுக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். ஒரு இயற்கை அதிசயத்தை நீங்க லைவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் நம்மளுடைய புதிய வியூவர்ஸுக்காக கண்டிப்பா நான் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயத்த மட்டும், இது எனக்கு தெரிஞ்சு உண்மைதான். ஏன்னா இதை நான் அனுபவிச்சு நான் கண்ணால பார்த்த விஷயத்தான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ நீங்க வெறும் கண்களாலே பார்க்கக்கூடிய நட்சத்திரங்களின் நகர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். நீங்க மேல போய் படுத்துங்க, மொட்டை மாடியில ஒரு பாயத்தை போய் கூட போட்டுக்கோங்க. படுத்துட்டு அழகு நீங்க சும்மா கொஞ்சம் கேர்லெஸ்ஸா பார்க்கக்கூடாது. சாதாரணமா நீங்க கமர்ஷியலா ரொம்ப தேடலாம் தேவை நட்சத்திரத்துல. நீங்க கேஷுவலா பார்த்துட்டு ஒண்ணு பார்த்துட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் எல்லா நட்சத்திரமும் மட்டும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு எல்லாம் பெருசு பெருசாக நட்சத்திரம் பார்க்காதீங்க. காமனாவே கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு சின்ன புள்ளி கண்டிப்பா லைட்டு நகரும், கண்டிப்பா பார்க்க முடியும். குறைஞ்சது இது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கண்டினியூவா பார்த்துறேன். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சுக்குள்ள ஸ்டார்ஸ் வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு திசை எல்லா திசையிலுங்க, இங்க பக்கம் அந்த பக்கம் சொல்ல தேவையில்லைங்க. சில டைம்ல ஒரே திசையை நோக்கி நிறைய அந்த பஸ் வரும் இல்லைங்களா, அது மாதிரி வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், அதுக்காக தான் சொல்றேன். ஸோ கண்டிப்பா இந்த அரிய நிகழ்வை நீங்க பார்க்கணும்னா இது வந்து உண்மையாவே ரியாலிட்டிக்கா நானே பார்த்தது. ஸோ நான் பார்த்து அவர் ஏதோ பார்த்துட்டு சும்மா போட விட்டுக்கிறாரு, அடிச்சு கதை விடுறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இதை பார்க்கணும், உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சரி, இல்லை புது வியூவர்ஸாக இருந்தாலும் சரி, சும்மா ஒரு ட்ரை பண்ணி பாருங்களேன். உண்மையா நான் பார்த்துட்டு என் குழந்தைங்கள்லாம் கொண்டு போய் காமிக்க சொல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. முதல்ல அவங்களால கண்டுபிடிக்க முடியல நான் சொல்ற விஷயத்தை எங்க போகுது அவங்களுக்கு கண்டுபிடிக்க கொஞ்சம் டக்கு டக்குன்னு அது ஒரு பெரிய விஷயம் தெரியுதுல, அது பக்கத்துல பாரு அப்படின்னு கரெக்டா அடையாளம் சொல்லி இந்த விஷயத்த நான் சொல்லும் போது அவங்க பார்த்து என் பையனே டக்கு டக்குன்னு ரெண்டு விஷயத்த கண்டுபிடிக்கிறப்ப அதோ ஒண்ணு போகுது நகர்த்து போ, அங்க ஒண்ணு போகுதுப்பா, அது பாருப்பா, அங்க பாருப்பா அப்படின்னு சொல்றான். ஸோ எல்லாருக்குமே நான் வீட்டில் வந்து சொல்லும் போது சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதை வந்து அவங்க லைவா பார்க்கும்போது ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு வானத்தில் நடக்கிற ஒரு சின்ன விஷயத்த நம்மளால நம்முடைய வெறும் கண்களால் பார்க்கும்போது ஒரு சின்ன சந்தோஷம், அவ்வளோதான், இதெல்லாம் நடக்குதா அப்படின்ற விஷயத்த பார்த்துக்கலாம். ஸோ ஏன்னா நிறைய விஷயத்த வந்து நீங்க டிவியில, தொலைக்காட்சியில, மொபைல்ல நீங்க வித்தியாசமானதை வானத்துல வானத்துல இருக்கிற விஷயம் பார்த்துருப்பீங்க. லைவா ஒரு விஷயம் பார்க்கணும்னா அது இதுதான். நான் சொன்ன இந்த மேட்டரை நீங்க லைவா பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா மறக்காம இந்த வாரம் நடக்க போற நம்ம மூணாம் தேதி நாலாம் தேதியில அதிகாலை நேரத்துல தோன்ற போற அந்த அற்புத அதிசய காட்சியை நீங்க எல்லாரும் பார்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணி போடுறோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பிடிக்கும். அதனால தயவு செஞ்சு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களும் இதெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான். அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறவும் முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.